இன்னைக்கு வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் எப்படி அதாவது திப்பு சுல்தான் நாட்டுக்காக போராடவில்லையா? எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்க. முதல் முதல் பீரங்கிகளை கண்டுபிடித்தவர் அவருடைய தந்தை ஹைதர் அலி. அதன் பின்பு திப்பு சுல்தான் அதில் டெக்னாலஜி அதிகப்படுத்துறார். அப்போ பீரங்கிகளை கண்டுபிடித்தவர்களே அந்த ஹைதர் அலி, திப்பு சுல்தான். இவர் வந்து நாட்டுக்காக போராடவில்லைன்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க சில நம்முடைய எதிரிகள். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தெளிவா இருக்கணுங்க. நம்ம தான் தலைமை ஏற்க வேண்டும். நம்ம தூங்கி கொண்டு இருக்கோம், இந்த சமுதாயம் தூங்கி கொண்டு இருக்கு. என்னைக்கு விழிப்புணர்வு பெற்று இந்த சமுதாயம் தலைமை ஏற்கின்றதோ, இன்னைக்கு நாட்டில் அநியாயங்கள் அட்டூழியங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, இதை எதிர்ப்பதற்கு யாராலையும் முடியாது. இந்த சமுதாயத்தால் மட்டும்தான் முடியும். இந்த முஸ்லீம் சமுதாயத்தால் மட்டும்தான் முடியும். வரலாறுகள் அப்படிதான் இருக்கு. இந்த சமுதாயம் தலைமையேற்று நடத்துமேயானால் நிச்சயமாக அநியாயங்கள் அழித்து ஒழிக்கப்படும், நீதி நிலைநாட்டப்படும். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நிறைய சம்பவங்கள் இருக்கு. அதுல அதாவது நம்ம வந்து நம்முடைய பெருமையை நம்ம பேசிட்டு போகக்கூடாது. பெரும் தலைவர்கள், இந்த சுதந்திரத்திற்காக போராடிய பெரும் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அறிவுஜீவிகள், வரலாற்று அறிஞர்கள், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்தியாவினுடைய போராட்டத்திற்காக முஸ்லீம்களினுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு சொல்லி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி மூன்றே மூன்று விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக காந்தியடிகள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய சுயசரிதையில், ஏற்கனவே நான் சொன்னேன்ல, ஆதம் ஜாவேத் சகோதரர்கள் 150 கோடி ரூபா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தன்னுடைய சுயசரிதையில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, முஸ்லீம் சமுதாயமும் இந்து மக்களும் ஒன்றிணைந்து போராடவிட்டால் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்காது, சுதந்திரமே கேள்விக்குறியாக ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய தன்னுடைய சுயசரிதை, சத்திய சோதனை என்று சொல்லப்படக்கூடிய தன்னுடைய சுயசரிதையில அவர் குறிப்பிடுகின்றார். அதே மாதிரி இவருடைய அந்த சுயசரிதையில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, காந்தி கான் அப்துல் கஃபார் கான், நம்ம காந்தியை பற்றி தான் நம்ம தெரிஞ்சிருப்போம். இவர் யார் தெரியுமா? கான் அப்துல் கஃபார் கான். இவருக்கு வந்து எல்லை காந்தின்னு பேர். எல்லை காந்தின்னா பாகிஸ்தான்ல இவர் பிறந்தவர். இவர் இருந்தாலும் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாருங்க. அதனால பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணான் தெரியுமா?